குருவே சரணம். கருட மந்திரம், கருட மந்திர தீட்சை, கருட மந்திர ஹோமம் வருகிற 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் திண்டுக்கல்லில் சர்வசாஸ்திர வித்யாபீடத்தில் கருட மந்திர தீட்சை, கருட மந்திர ஹோமம் நடக்கிறது. விருப்பமுடையவர்கள் கலந்து கொள்ளலாம். ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு சிறிதளவிலான கட்டணம் உண்டு. நீங்கள் எனக்கு ஃபோன் செய்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த கருட ஹோமம் செய்வதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருடாழ்வார் மகாவிஷ்ணுவின் வாகனம். இந்த கருடன் நவக்கோள்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உடையது. நீங்கள் எந்த கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, கருடன் அங்கே வட்டம் விடுவார். ஏன்னா வேத மந்திரங்களின் ரூபமே கருட பகவான் தான். அந்த வேத மந்திரங்கள் ஒலிக்கக்கூடிய இடத்தில் கருடாழ்வார் பிரத்யட்சமாக வருவார். அடியேன் 2009 செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் 2024 முடிய கொல்லிமலையில் 171 வகுப்புகள் நடத்தி 25,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கருட மந்திரம், கருட மந்திரம், கருட மாலா மந்திரம் சொல்லிக் கொடுத்துள்ளோம். அவர்களில் பல்லாயிரக்கணக்கான பேர் அவருடைய கருட மந்திர உபாசனையால் தங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கி வெற்றி பெற்றதையும் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். கடந்த 6 மாதத்தில் 3 நபர்களுக்கு கருட ஹோமமும் செய்து கொடுத்துள்ளோம். 3 பேரும் இன்று மிக சிறப்பாக இருக்கிறார்கள். இந்த கருட ஹோமம் மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்தது. உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். குறிப்பாக திருமண தடை, காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி, ராகு கேது தோஷ நிவர்த்தி, ராகு திசை நடப்பவர்கள், கேது திசை நடப்பவர்கள், ராகு புத்தி நடப்பவர்கள், கேது புத்தி நடப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த கருட ரோகம் மிகச்சிறப்பான பலன்களை தரும். கோர்ட் வழக்குகளில் வெற்றி பெற வேண்டுபவர்கள், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை உடையவர்கள் அனைவரும் இந்த கருட ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். மிக எளிய கட்டணமே வகுத்துள்ளோம். நேரில் வர முடியாதவர்கள் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்து கருட ஹோம சாம்பல், ரட்சை பிரசாதமாக பெற்றுக்கொள்ளலாம். தபாலில் அனுப்பி வைக்கப்படும். நேரில் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உடையவர்கள் நேரில் வந்து கலந்து கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் தேவையெனில் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். எனது அலைபேசி எண் வீடியோவில் பதிவு செய்யப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். சுவாமி MGP சர்வசாஸ்திர வித்யாபீடம், திண்டுக்கல்.